அப்போ தீபா அம்மையார் வந்து போட்டிட்டா கூட அவங்க நான் ஜெயலலிதாவின் உண்மையான வாரிசுன்னு சொல்லுவாங்க. வந்து என்ன செய்வீங்க? வந்து ஒரு கருத்தியல் புரட்சி, அறிவாயுதம் ஏந்திய கிளர்ச்சின்னு நினைக்கிறோம். இப்போ என்ன செய்யும் திமுக? வந்து அந்த ஆட்சியை குறை சொல்லும், வேற ஒன்றும் சொல்லாது. ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்னா அது சொல்கிறதுக்கு அந்த கட்சிகளுக்கு அது ஒரு தகுதி எந்த கட்சியும் வச்சுக்கல. அதிமுக என்ன சொல்ல போகுது? அது கட்சியாக இருக்குது, கொடியாக இருக்குது, சின்னையாக இருக்குங்கிற சண்டையை தான் அது பேசும். அதுவா மக்கள் பிரச்சனை? இன்னைக்கு அது இல்லை. வேளாண்குடி மகன் தலைநகரில் போய் மண்டையோட வச்சுட்டு கோமணத்தை கட்டிட்டு போராடிட்டு இருக்கான். அது கூட நிற்க ஒரு கூட்டம் இல்லை. 20-200 பேருக்கு மேலே வேளாண்குடி மகன் செத்து கிடக்கான், உழவன் செத்துருக்கான். உழவு இல்லைன்னா உணவு இல்லை. மீத்தேன் எடுக்கணும், ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும். சரி, எரிவாயுவை கொடுத்துறீங்க, அதில் எதை வச்சு சமைக்கிறது? அப்போ எங்கே இருக்குது அரசியல்? மண்ணை காப்பாற்றாமல் அதில் வாழ்கிற ஒரு உயிரினமாக இருக்கிற மனிதர்களை காப்பாற்ற முடியாது. வெறும் மனிதர்களுக்கு மட்டும் நாங்கள் ஸ்கூட்டிக்கு 50 விழுக்காடு மானியம் தரோம்னு பேசி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மண்ணை காக்கணும். மண்ணுனா மலை, காடு, கடல், ஆறு, ஏரி, குளம், குட்டை, யானை, புலி, சிங்கம், கரடி, கொக்கு, குருவி, சிட்டு, தேனீக்கள், பூச்சிகள், இதெல்லாம் காப்பாற்றணும். அதெல்லாம் வாழ்ந்தாதான் மனிதன் வாழ முடியும். எப்படியும் சாக போகிறோம், அப்புறம் ஏன் நம்ம சாப்பிட்றோம்? நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் மாற்றிட முடியும்னு தான். நீங்கள் லட்சக்கணக்காக கோடி ஜல்லிக்கட்டுக்கு போராடுவான்னு கனவாக கண்டீங்க. இந்த பாவப்பட்ட மக்களை 100 நாள் வேலைங்க, 100 நாள் வேலை திட்டம், 100 ரூபா சம்பளம், 100 ரூபாயில 40 ரூபா கமிஷன் போக 60 ரூபா கிடைக்குது ஒரு நாள் கூலி. 100 நாள் தான் வேலை. ஆனால் மொத்தமாக 10,000 கொடுக்குனா 10 மாதம் சம்பளம். ஒரு வருஷம் பூரா உழைச்ச அந்த காசு வராது. 10 ஓட்டு என் வீட்டில் இருக்குன்னா எப்படி 10,000 கொடுக்குறேன், 10 ஓட்டு இருக்குது, லட்ச ரூபா ஆயிடுது. அப்போ அதை வச்சுக்கிட்டு ஒரு வறுமையில் இருக்கிற மக்கள் ஏதோ கர்மம் இதையாவது கொடுக்குறானேன்னு. ஆனாலே மக்கள் ஒரு தர்மம் வச்சுருக்கான் பாருங்க, காசு வாங்கிட்டோம் கை நீட்டி, அது எப்படி போடாமல் இருக்கிறது? மிரட்டல்களுக்கு பயப்படுற ஆளுகளா எங்களை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, பல பேர் எங்களை பார்த்தா பயந்துட்டு இருக்கான். நீங்கள் ஒரு சில கட்சி இந்த ஊருக்குள்ளே இருக்கு, உலகம் பூரா ஒரு கட்சி இருக்குதுன்னா Naam Tamilar Kadchi தான் இருக்கு. வேளாண்குடி மகன் தலைநகரில் போய் மண்டையோட வச்சுட்டு கோமணத்தை கட்டிட்டு போராடிட்டு இருக்கான். அது கூட நிற்க ஒரு கூட்டம் இல்லை. 20-200 பேருக்கு மேலே வேளாண்குடி மகன் செத்து கிடக்கான், உழவன் செத்துருக்கான். உழவு இல்லைன்னா உணவு இல்லை, உணவு இல்லைன்னா உயிர் இல்லை, உயிர் இல்லைன்னா உலகம் இல்லை. அதுதான் உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவ பெருமகன் பாடுறாரு. அப்போ அந்த உழவன் செத்து கொண்டிருக்கிறான், அதை பற்றி கவலைப்பட இங்கே யாரும் இல்லை. மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன்னு இதில் அரசியல் இருக்குது, ஆட்சி முறை இருக்குது. மிக்சியை கொடுத்து கிரைண்டரை கொடுத்து அதை எதை போட்டு ஆட்டுறது, எதை போட்டு அரைக்கிறது? மீத்தேன் எடுக்கிறோம், ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும், சரி எரிவாயுவை கொடுத்துறீங்க, அதில் எதை வச்சு சமைக்கிறது? அப்போ எங்கே இருக்குது அரசியல்? மண்ணை காப்பாற்றாமல் அதில் வாழ்கிற ஒரு உயிரினமாக இருக்கிற மனிதர்களை காப்பாற்ற முடியாது. வெறும் மனிதர்களுக்கு மட்டும் நாங்கள் ஸ்கூட்டிக்கு 50 விழுக்காடு மானியம் தரோம்னு பேசி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மண்ணை காக்கணும். மண்ணுனா மலை, காடு, கடல், ஆறு, ஏரி, குளம், குட்டை, யானை, புலி, சிங்கம், கரடி, கொக்கு, குருவி, சிட்டு, தேனீக்கள், பூச்சிகள், இதெல்லாம் காப்பாற்றணும். அதெல்லாம் வாழ்ந்தாதான் மனிதன் வாழ முடியும். இங்கே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எல்லாத்தையும் விற்று தின்னுட்டு எந்த நூற்றாண்டில் பார்த்துருக்கீங்க நீங்கள்லாம்? காடுகளில் போய் தொட்டி கட்டி விலங்குகளுக்கு தண்ணி ஊற்றுனது. காடுகளில் இருந்தால் இவனுக்கு அறிவு வந்துச்சு, அருவியில் இருந்தால் ஆறு வந்துச்சு, ஆறுல தான் நீர் வந்துச்சு, நீரில் இருந்தால் சோறு வந்துச்சு. இன்னைக்கு மனிதன் போய் தொட்டி கட்டி தண்ணி ஊற்றிட்டு இருக்கான். எல்லா சிங்கம் புலி கரடிக்கும் தண்ணி ஊற்றிட முடியுமா? கால கொடுமை. இதெல்லாம் மாற்றணும், தொடக்கணும்னு நினைக்கிறோம். அது கத்திக்கிட்டே வாரோம். ஒரு நாள் என் மக்களுக்கு புரியும். அப்போ அவங்க எங்களுக்கானவர்களாக இருப்பாங்க, நாங்கள் அவர்களுக்கானவர்களாக இருப்போம். அதுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த தேர்தலை பார்க்குறோம். அதில் மிக தகுதி வாய்ந்த ஒரு தலைவரை நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக எங்கள் அண்ணன் கலைக்கோட்டு உதயத்தை நிறுத்துகிறோம். எனக்கு முன்பிருந்து பன்னெடுங்காலமாக இந்த தளத்தில் போராடி கொண்டு வர்ற ஒரு தலைவர் அவர். அதனால் ஒரு பெருமையோடு அவரை இந்த RK Nagar தொகுதியில் நாங்கள் நிறுத்துகிறோம். இது வந்து ஒரு கருத்தியல் புரட்சி, அறிவாயுதமேந்திய கிளர்ச்சின்னு நினைக்கிறோம். இப்போ என்ன செய்யும் திமுக வந்து இந்த ஆட்சியை குறை சொல்லும், வேற ஒன்றும் சொல்லாது. ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்னா அது சொல்கிறதுக்கு அந்த கட்சிகளுக்கு அது ஒரு தகுதி எந்த கட்சியும் வச்சுக்கல. அப்போ தீபா அம்மையார் வந்து போட்டிட்டா கூட அவங்க நான் ஜெயலலிதாவின் உண்மையான வாரிசுன்னு சொல்லுவாங்க. வந்து என்ன செய்வீங்க? அதானே. அப்போ அப்படி இருக்குது. அதிமுக என்ன சொல்ல போகுது? அது கட்சியாக இருக்குது, கொடியாக இருக்குது, சின்னையாக இருக்குங்கிற சண்டையை தான் அது பேசும். அதுவா மக்கள் பிரச்சனை? இன்னைக்கு அது இல்லை. எப்படியும் சாக போகிறோம், அப்புறம் ஏன் நம்ம சாப்பிட்றோம்? நம்பிக்கை தான், மாற்றிட முடியுங்கிற நம்பிக்கை தான். இப்போ நான் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டக்காரன், நான் ஒரு விளையாட்டு வீரர். கபடி விளையாடும்போது கடைசி நிமிடம், கடைசி ரைடுன்னு அறிவிப்பான் நடுவர் வந்து, கடைசியாக நீ பாடுற அப்படின்னு. அப்போ கூட 3 புள்ளி தேவைப்பட்டான்னு நம்பிக்கையோடு பாடி போகிற ஆளுங்க நாங்கள். வென்றுவோம்டா அப்படின்னு, அடிச்சுட்டு வந்துருவோம்டா அப்படின்னு நம்பிக்கை தான், மாற்றிட முடியும்னு தான். நீங்கள் லட்சக்கணக்காக கோடி ஜல்லிக்கட்டுக்கு போராடுவான்னு கனவாக கண்டீங்க. பத்தி எரியுதுல. அப்படி ஒரு நாள் ஒரு புரட்சி, இந்த கேடுகட்ட பணநாயகத்தை தூக்கி வீசணும்டான்னு ஒரு முறை வரும்ல. பெண்கள் எல்லாம் சேர்ந்து கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு ஒரு கும்மி அடித்து பாடினது. அந்த பெண்கள் எல்லாம் பாடுவாங்கன்னு யாரும் நினச்சாங்களா? இந்த ஒத்தாருவா எங்கள் காசும் வேணாம், கொஞ்சம் பவுனு வேணாம், எனக்கு ஏரியை தூர்வாரி தண்ணி கொடு போதும்னு பாடுவாங்கன்னா, அந்த புரட்சி தீ பத்தி பத்தி எரியும் போது ஒரு நாள் காசு கொடுக்குறவனை செருப்பு விளக்குமாறு கொண்டு என் மக்கள் அடிக்கிற காலம் உருவாகுதா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்க.
அருகில் இருக்கிற கேரளா அரை கிலோமீட்டர்ல இருக்கு கேரளா, என் எல்லையிலிருந்து அடிச்சானா இல்லையா காசு கொடுத்தவன? இதே கட்சிக்காரர்கள் போய் அங்கே காசு கொடுக்கும்போது மக்கள் அடிச்சானா இல்லையா? அப்படி ஒரு புரட்சி வரும், ஒரு நாள் வரும். வர அது எப்பங்க வர்றதுன்னா நம்ம தான் வர வைக்கணும். அதுக்கான வேலை தான் இது.
சார், இப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் தேர்தலாக இருக்குது. அதுபோக கலைஞரும் தீவிர அரசியல் இல்லாத சூழ்நிலையில இந்த தேர்தல் நடைபெறுது. இது வந்து இந்த வாக்கு கட்சிகள் பெறக்கூடிய வாக்குகள்ல பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயம் ஏற்படுத்தும், கட்டாயம் ஏற்படுத்தும். மாற்றத்தை விரும்புகிற ஒரு தலைமுறை உருவாயிருச்சு, அது பெரும் எண்ணிக்கையில் உருவாயிருச்சு. அது வந்து இப்போ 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 வந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்தணுங்கிற அந்த அந்த விருப்பம் அந்த பிள்ளைகளுக்கு வந்துருச்சுன்னா பெருமாற்றம் நடக்கும். இப்போ ஜல்லிக்கட்டுக்கோ அல்லது நெடுவாசலையோ போராடிய இளைஞர் மாணவர் பிள்ளைகளெல்லாம் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தினவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க செலுத்தணும். அந்த வலிமை மிக்க வாக்கு என்கிற ஆயுதத்தை வச்சு தான் இந்த அநீதியை, இந்த அக்கிரமத்தை, இந்த கொடுமைகளை வீழ்த்த முடியும். அதை பிள்ளைங்க உணர்ந்துட்டாங்கன்னா பெருமாற்றம் வரும். அது அது இது பண்ண முடியாது. இப்போ இந்த கட்சிகள் வந்து தலைமை இல்லைனாலும் கூட கட்டமைப்பு வச்சிருக்குது, நிறுவனம் மயப்படுத்தி வச்சிருக்கு. ஒன்றிய, நகரம், பேரூராட்சி, கிளைன்னு. அது வந்து இது ஒரு பிழைப்பு அரசியலாக மாற்றி இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு இந்த கட்சியை விட்டு வேறு எங்கே போகிறது? சரி இருப்போம், இதிலே இருப்போம், இருக்கிறவரை வர்றவரை அப்படின்னு லாபம்னு இருக்குது. அது ஒரு நாள் உடச்சி சிதைக்கப்படும், அது மாறும்.
கட்சிக்காரங்க காசு கொடுக்கணும் தப்புன்னு சொல்றீங்க. ஆனா மக்கள் வந்து காசு வாங்குறாங்களா?
அதாவதுங்க, உரிமையை விற்கிற வறுமை நிலையில என் மக்களை வச்சது யாருடைய பிள்ளைங்கிறதா இப்ப. மதிப்புமிக்க உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானான்னு பேரறிஞர் அண்ணா சொல்றார். வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துறவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றார். இவ்வளவு பெரிய தலைவர்கள் அந்த காலத்திலிருந்தே இந்த வேதனையில இந்த கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப வறுமையை, இந்த உரிமையை வந்து மதிப்புமிக்க உரிமையை விற்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என் இன மக்களை வச்சது யாரோட பிழை? அதுதான் இப்ப இருக்கிற கேள்வி. நான் கொடுக்கலைன்னா வாங்க மாட்டான்ல. என்கிட்ட உண்மை செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, அவனை வாயை திறக்க விடாமல் அடைக்கணும், காசை கொடுத்துரு. நீ ஏங்க இந்த ரோட்டை சரியாக போடலைன்னா நீ நோட்டை வாங்காமையா ஓட்டை போட்டாயின்னு நான் கேட்குறேன். அப்போ மக்களுக்கு அந்த தகுதி இருக்கக்கூடாது. எனக்கிட்ட நேர்மை இல்லை, என்கிட்ட உண்மை இல்லை, என்கிட்ட சத்தியம் இல்லை, அந்த என்னை கேள்வி கேட்குற தகுதியோ உரிமையோ என் மக்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த வேலையை செஞ்சு இந்த கட்சிகள் ஆட்சிகள் முடிச்சிட்டு. அப்போ இன்னும் ஒரு தலைமுறை தான் நீங்கள் தயார் செய்யணும். மக்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற நிலையில இல்லாத விழுக்காட்டு மக்கள் இருக்கிறாங்க. மாதம் 50,000க்கு மேலே சம்பளம் வாங்குற விழுக்காட்டு மக்கள். அந்த மக்கள் வந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்த வர்றதில்லை. அது ஒரு கெட்ட வாய்ப்பு. அவர்கள் வந்துட்டா இந்த பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற விழுக்காடு குறைஞ்சிரும். இது இந்த பணமே தீர்மானிக்கிற ஆற்றலாக இல்லாமல் மாறிடும்.
அப்போ அதை நோக்கி தான் நீங்கள் பயணிக்கணும். இந்த பாவப்பட்ட மக்களை 100 நாள் வேலைங்க, 100 நாள் வேலை திட்டம், 100 ரூபா சம்பளம், 100 ரூபாயில 40 ரூபா கமிஷன் போக 60 ரூபா கிடைக்குது ஒரு நாள் கூலி. 100 நாள் தான் வேலை. ஆனால் மொத்தமாக 10,000 கொடுக்குனா 10 மாதம் சம்பளம். ஒரு வருஷம் பூரா உழைச்ச அந்த காசு வராது. 10 ஓட்டு என் வீட்டில் இருக்குன்னா எப்படி 10,000 கொடுக்குறேன், 10 ஓட்டு இருக்குது, லட்ச ரூபா ஆயிடுது. அப்போ அதை வச்சுக்கிட்டு ஒரு வறுமையில் இருக்கிற மக்கள் ஏதோ கர்மம் இதையாவது கொடுக்குறானேன்னு. ஆனாலே மக்கள் ஒரு தர்மம் வச்சுருக்கான் பாருங்க, காசு வாங்கிட்டோம் கை நீட்டி, அது எப்படி போடாமல் இருக்கிறது? அதான் அந்த என்ன பண்ணுறது? அவன் 5 ரூபா கொடுத்துருக்கான், அவனுக்கு ஒரு 2 போடுவான், இவன் ஒரு 10 ரூபா கொடுத்துருக்கான், அவனுக்கு ஒரு 3 போடுவான். என் மக்கள் உனக்கு போடுறேன்னு சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். ஆனால் இந்த தேர்தலை நிற்கிறவன் கொடுத்த வாக்குறுதியை ஒன்று காப்பாற்றிருந்தா என் மக்கள் கையேந்தி நிற்கிற நிலைமையில நின்றுக்காது.
சார், இவர் வந்து வேட்பாளர் வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த தொழிலுக்கு மிரட்டல்கள் வரும் அரசியல்வாதிகள்னால. அந்த மிரட்டல் வரும்பொழுது Naam Tamilar Kadchi
மிரட்டல்களுக்கு பயப்படுற ஆளுகளா எங்களை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு?
ஒரு
இங்கே பாருங்க, பல பேர் எங்களை பார்த்தா பயந்துட்டு இருக்கான். நீங்கள் எங்களை பயங்காட்டுறீங்க. நீங்கள் ஒரு சில கட்சி இந்த ஊருக்குள்ளே இருக்கு, உலகம் பூரா ஒரு கட்சி இருக்குதுன்னா Naam Tamilar Kadchi தான் இருக்கு.